ஹாய் செல்லக்குட்டீஸ். அட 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 அட, வாவ், என்ன டிசைன் பாருங்க. அப்பா புத்தானாலே அமைதி. சூப்பரா இருக்கு இது. ஏ வாட்டர் வருது. நான் நினைச்சேன் வாட்டர் வராதுன்னு நினைச்சேன். அப்படி வாட்டர் வருது பாருங்க. இது அழகா இருக்கே, சூப்பரா இருக்கு.
எல்லாமே சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஐயோ, மேலே டெக்கரேட் பண்ணது, இது பின்னாடி பேக்ரவுண்ட்ஸு எல்லாமே பிளாக்ஸ்ல எடுத்துருக்குது. செம்மையா இருக்கு இதுதான் சூப்பர். இங்கெல்லாம் புத்தாசு. இங்க பாத்தீங்களா இதெல்லாம் செல்லக்குட்டி மழை வர்றதுக்கு அதுக்கும் இங்க நல்லா தண்ணி ரசிக்கலாம் அப்படின்னு ஃபுல்லா சூப்பரா இருக்கு.
ம். என்ன பசங்க.
ஹாய் செல்லக்குட்டீஸ், பாருங்களேன். நான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மேக்கப் மேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன செஞ்சேன், முருகேஷ் வந்து இன்னைக்கு கூப்பிட்டேன். ரொம்ப நாளா முருகேஷை கிடைக்கல. வாங்க முருகேஷ், வாங்க. முருகேஷ் வந்து இன்னைக்கு எனக்கு மேக் ஓவர் பண்ணி தரணும்னு நான் சண்டை போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, போர் அடிக்குது, தயவு செய்து இன்னைக்கு மேக்கப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மேக்கப் பண்ணி கொடுத்தாரு. Thank you Murugesh, God bless you, God bless.
Thank you so much.
நிறைய கல்யாணம் பண்றாரு, ப்ரைடல் பண்றாரு, ஆர்டிஸ்ட் பண்றாரு, குக் வித் கோமாளி இது பண்ணியிருக்காரு. என்னோடது ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நீ ஒன் இயர் ஆச்சு இல்லை, நாங்கள் காம்பினேஷன்ஸே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆமாம்.
அப்போ நான் இன்னைக்கு என்ன செஞ்சேன், இன்னைக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் சாரீ போட்டு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணி மேக் ஓவர் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் யாராச்சும் சாரீ வேர் பண்ணுறதுக்கு ஒரு புதுசாக ஒரு பர்சனை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன். அது யாருன்னு நான் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முருகேஷ் தான் வந்து எனக்கு மேக்கப் பண்ணாரு. அப்படியே வந்து இதுக்கு ஒரு பிளேஸ் வேணும்ல, நம்ம வந்து ஸ்டேயிங் இன் ஃப்ளாட், அது நமக்கு சரியாகாது. அப்போ நமக்கு ஒரு நல்ல அட்மாஸ்பியர் வேணும், நல்ல ஒரு லொக்கேஷன் வேணும்னா இன்னொரு பிரதர் வீட்டுக்கு நான் வந்தேன். அந்த பிரதர் வீட்டுக்கு வந்தப்போ அவர் புதுசாக எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபார்ட்டி, அதாவது ஒரு eight hundred and fifty square ஃபீட்டில் மேலே வந்து ஒரு இன்டர்வியூஸ் எடுக்கிறதுக்கு, இல்லாட்டினா போர்ட்ஃபோலியோ பண்ணுறதுக்கு, இல்லாட்டினா ஃபோட்டோஸ்லாம் பண்ணுறதுக்காக என் பிரதர் வந்து இங்கே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. கோபி கொஞ்சம் வாங்கல, அவர் யாருன்னு நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அவர் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னோட ஹேர் ஸ்டைல் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு அன்பு பண்ணி விட்டாரு. எனக்கு செம்மையா பிடிச்சிருக்கு இது. இதை பாருங்க. வாங்க பிரதர், பிரதர் வாங்க. இது வந்து கோபி பிரதரு. இவருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இவருடைய லொக்கேஷன்ஸ் வந்து ஆக்சுவலி இது எல்லாம் அரேஞ்ச் பண்ணதெல்லாம் இவர் தான். இவர் வந்து ஒரு பெரிய ஆர்கிடெக்ட். இவரை வந்து நாங்கள் எப்படி பழக்கமானோம்னா, மிரியம் படத்துல வந்து அவர் எனக்கு வந்து அங்கே ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் எல்லா வேலையும் அவர் தான் பார்த்தாரு. அதுக்கப்புறமா எங்களை பிக்கப் பண்ணுறது, ட்ராப் பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது அப்போதுலேருந்து நாங்கள் ஆல் ஃபேமிலிஸ் மாதிரி, என்னுடைய சொந்த பிரதர் மாதிரி இதெல்லாம் ஆர்கிடெக்ட் ஒர்க் பண்ணி என்னை வந்து சிஸ்டர் ரொம்ப நாள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தார். ஸோ இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்த லொக்கேஷன் செலக்ட் பண்ணேன். இங்கே வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூஸ் எடுக்கலாம், அப்புறம் என்ன பண்ணலாம்,
இன்டர்வியூஸ் எடுக்கலாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்.
ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், அப்புறம்
ஜஸ்ட் வந்து சீட்டிங் அந்த ஏதாவது டாக் பண்ணுறது, பேசுறது, செய்கிறது, ரிலாக்ஸாக பண்ணுறது, ஷார்ட் ஃபிலிம்ஸ்.
ஆ அப்படி ஏதாச்சும் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நீங்கள் எடுக்கலாம். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இது இதெல்லாம் வந்து நீங்கள் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணதெல்லாம் இவர் தான். எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிச்சு, செம்மையாக பிடிச்சிச்சு. அது அப்படியே சாயந்தரத்துல நீங்கள் இப்படியே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. இந்த இடமே எனக்கு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிடிச்சிச்சு. இதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்க. இப்படியெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வாஸ்துப்படி வாஸ்துப்படி பண்ணியிருக்கீங்களா பிரதர்?
ஆ வாஸ்து.
வரல, எல்லாம் வாஸ்து பார்த்து எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. இது பாருங்க, இங்கே ஒரு டிசைன்ஸு, அப்புறம் மேலே எல்லாம் லைட்ஸு. செமையா இருக்கு. அது இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு குரங்கு தொங்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு குரங்கு தொங்கிட்டு இருக்கு. என்னடா எப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. இந்த லைட்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காரு. இதெல்லாம் வந்து டிசைன் பண்ணது அவர் தான். மேல வந்து ஒரு கிரீனிஷ் கொடுத்து அதுக்கு இடையில அந்த ஒயிட் வந்து இது கொடுக்கும்போது அதோடைய ஒரு பியூட்டிஃபுல்லான இன்டீரியர்ஸோட அவருடைய டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்மையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணுமோ இனிமே வந்து ஒரு இன்டர்வியூஸு இல்லை சின்ன ஒரு போர்ட்ஃபோலியோ இல்லைன்னா ஒரு சின்ன ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா நீங்கள் வந்து கோபி பிரதரை காண்டாக்ட் பண்ணலாம். செமையாக இருக்குது. நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கள். எனக்கு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணது வந்து அன்பு. அவரை வந்து கொஞ்ச நேரத்தில் என் ஃப்ரேமில் காமிக்கிறேன். ஓகே. அட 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 இங்க பாருங்க, அங்கங்க ஒரு ஒரு மங்கி தொங்குது. பிரதர் மங்கி ரொம்ப பிடிக்குதுன்னு நினைக்கிறேன் பிரதருக்கு. அங்க ஒரு மங்கி, அங்க ஒரு மங்கி, இங்க ஒரு மங்கி ஃபுல்லா. அதுக்கப்புறம் இது ஆர்டிஃபிஷியல்ஸா இருந்தா கூட எவ்வளவு அழகா வந்து be positive, dream big, be kind, work hard, stay humble, keep smiling. அதனோட வேர்ட்ஸா வச்சிருக்காரு. ஸ்மைல், அதுக்கப்புறம் என்னது வேற என்னமோ வேர்டு இருக்கு, more worry less less worries அப்படின்னு எழுதிருக்காரு. எங்கேயும் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. எனக்கு ஜெராஃபி எல்லாம் பாருங்க, ஐயோ ஐயோ அழகா இருக்குது. இந்த ட்ரெஸ்க்கு நல்லா சூட் ஆகுது செலவுக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. எப்பவுமே முருகேஷ்க்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த ஆர்ட் வந்து வளர்த்துக்கிறாங்க பாருங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணிக்கணும் இவங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், அந்த தேர்ட்டி த்ரீ இயர்ஸில் லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டு பாருங்க, பிபி கிரீம் தவிர்த்து வேறு எதுவுமே ஒரு மாய்ஸ்சரைஸ் போட்டு ஒரு பிபி கிரீம் போட்டு கண்ணுக்கு மை போட்டுருவேன், அவ்வளோதான். ஆனால் இந்த ரொட்டீனாக இதெல்லாம் கரெக்டாக பார்த்து படித்து அதுக்கு தகுந்த மாதிரி மாய்ஸ்சரைஸ்லாம் போட்டு நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. மேலேயும் இடம் இருக்குது, நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே, மேலே போகிறோமா? ரொம்ப பெரிய ஒரு லிஃப்ட்ல வந்த மாதிரி இருக்கு. ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட், ஒரு சிக்ஸ்டீன் லிஃப்ட் ஏறி வந்த மாதிரி இருக்கு. அப்படி மேலே ஒரு eight hundred and fifty square ஃபீட்டில் இவ்வளோ டிசைன் பண்ண முடியுமான்றது எனக்கு இப்போ தான் இதாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, நம்ம முதல்லாம் வீடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த பிரதரை பார்க்கலையே அப்படின்னு கவலைப்படுறேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன், அப்படியே காற்றுல செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஓப்பன் டெரஸில் உட்காந்து இந்த கரெக்டான ப்ரீத் வர்றதுக்காக, இந்த ப்ரீத் ஒரிஜினல் ப்ரீத் வர்றதுக்காக இது இப்படி பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கு வந்து இப்படி ஒரு சிட் அவுட் கொடுத்து பாருங்க, இது ஒரு கிரானைட் போட்டிருக்காங்க. இதில் வேணும்னா இப்படி அழகாக இப்படி உட்காந்துக்கலாம்.
இப்படி இப்படி உட்காந்துக்கலாம் ஈவினிங்ல வந்து நைட்ல. அடா அடா அடா, என்ன அழகமா இருக்கு. சென்னை சொல்ல முடியாதுல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. Chennai is a very beautiful city. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா அழகாக பிளான் பண்ணியிருக்காரு அவரு. எனக்கு என்ன பீத்திக்கணும்னா என் மேக்கப்பும் ஹேர் ட்ரெஸ்ஸும் ஹேர் ஸ்டைல்ஸும் சாரீஸும் எப்படி இருக்குன்றது அதான் நான் பீத்திக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பொம்பளைங்க சாரி கட்டுறதை விட அதை விட சூப்பராக எவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக சாரி கட்டி கொடுத்து இன்னைக்கு அழகாக இந்த ட்ரெஸ் பண்ணி, இது வந்து ஜாஸ் கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம் கொடுத்தது பியூட்டிஃபுல்லாக. இது வந்து டி கலெக்ஷன்ஸ் சொல்லி நான் வந்து மலேசியா போகும்போது இது வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணி சாரி வேர் பண்ணி இந்த இவர் தான் மிஸ்டர் அன்பு. இவரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து வந்து நம்ம கோபியோட நம்பர் காண்டாக்ட் நம்பர் போடுவேன். அப்புறம் வந்து நம்மளுடைய முருகேஷோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். உங்களை வேண்டவங்கெல்லாம் ப்ரைடலுக்கு இல்லை உங்களோட ஃபோட்டோகிராஃபிக்கு இல்லாட்டினா தனியாக ஆட்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி சாரி வேர் பண்ணணுன்னா அன்பு காண்டாக்ட் பண்ணலாம். இத்தனை ஃபெசிலிட்டிஸும் நான் உங்களுக்கு என்னுடைய யூடியூப்ல எல்லாத்துக்கும் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நிறைய வேர்க்குது. இன்னைக்கு கொஞ்ச நேரம் வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசலாம். ஓகே, பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குல்ல. இப்போ மழை வந்ததுக்கு அதுக்கும் நல்லா கூலாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. Okay, tata, bye, love you செல்லக்குட்டீஸ், tata.